வணக்கம் உறவுகளே, இது போன வீடியோட தொடர்ச்சி தான் சொல்லியிருந்தேன். அது ரெடி பண்ணுறதுக்குள்ளே சாப்பிட போகலான்னு சொல்லி கூப்பிட்டான்னு சொல்லி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டோம் எல்லோரும். எல்லோரும் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அது அப்போ தான் அந்த தரை ரெடி பண்ணியிருந்தாங்க, சும்மா டெம்பரவரியாக தான் போட்டிருந்தது. சரின்ட்டு பாய் சாக்கு இது மாதிரி அடக்கி போட்டு உட்காந்துக்கலான்னு சொல்லி எல்லோரும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், பாப்பா, தம்பி, தங்கச்சி பொண்ணு, பையன் எல்லோரும் ஒரே ஜாலி. பாருங்கள், இது வந்து தங்கச்சியோட பையன். அவனை நீங்கள் அதிகமாக வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. தங்கச்சியோட பொண்ணத்தை நீங்கள் எங்களோட வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. நம்ம பாப்பா பாருங்க எப்படி வராங்க பாருங்கள், ஜாலியாக நடந்துக்கிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் அக்கா. போன வீடியோவில் ஃபேஸ் தெரிஞ்சிருக்காது, அவங்க தான். அந்த மஞ்சள் சாரி வந்து அவங்களோட பொண்ணு, ஓகேங்களா. அடுத்து எல்லோரும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பிங்க எல்லாருமே எல்லோரும் இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயும் என் தங்கச்சி பையன் அவன் மாமன் பக்கத்துலேயே தான் உட்காருவேன்னு சொல்லி ஒரே இடம். அங்கே பாருங்கள், அவன் மடியில் ஏறி உட்காந்துக்கிட்டு கடைசியில் வந்து மாமாவோட பையனை வந்து எடுத்து தள்ளி விட்டாங்க சிவப்பு சட்டையவை. அதனால் அவன் மாமா பக்கத்துலேயே உட்காந்துட்டான். பாருங்கள், அக்காவும் தம்பியும் மாமனுக்கு மாமனை நடுவில் உட்கார வச்சு உக்காந்துட்டாங்க. அடுத்து இங்கே இந்த பாப்பாவை பார்த்துருப்பீங்க ஏற்கனவே லைவு வீடியோன்னு சொல்லி, எல்லாம் நம்ம தங்கச்சி தான். இது வந்து அந்த தம்பியோட அண்ணன். அங்கே தங்கச்சி பசங்க உட்காந்துருக்காங்களே பக்கத்தில். இந்த சிவப்பு சட்டை வந்து எங்கள் மாமாவோட பையன், சின்ன பையன். அவன் பெரிய பையன் வரல. இந்த இலை எனக்காக தான் எல்லாத்துக்கும் இலை போட்டு வச்சுட்டாங்க. அவன் மட்டும் லேட்டாக இருந்தாட்டதுனால அவனுக்கு ஒரு இலை லேட்டாக வந்தது. நம்ம பாப்பா தண்ணி வேணும்னு சொல்லி தண்ணி குடிச்சிட்டு வந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் எல்லாருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தோம். செம்ம குழப்பசி தான் ஆனால் அன்னைக்கு. ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை அன்னைக்கு. எல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒரு பெரிய காரியத்துக்கு போயிட்டு அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு மதியம் தான் வந்தாங்க. வீட்டில் ஆளே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். குழந்தைங்க, நான், என் ஒய்ஃபு, இவங்க மட்டும்தான் இருந்தோம். அதனால் அக்கா வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறதுனால நாங்கள் இங்கே மணி ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு வந்துட்டோம். அப்புறம் எல்லோரும் உட்காந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன, சாப்பாடு தான். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். நான் இதில் எதையுமே கட் பண்ணல, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்.